அறிமுகம். அருணாசலேஸ்வரர் கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான மதத்தலமாகும். நெருப்பை குறிக்கும் பஞ்சபூத ஸ்தலம் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயில் திராவிட கட்டிடக்கலைக்கு பிரபலமானது. செதுக்கல்கள் மற்றும் கோபுரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதன் வரலாறு பல்வேறு புனைவுகள் மற்றும் மத பழக்க வழக்கங்களை கொண்டுள்ளது. இது பக்தர்கள் மற்றும் பார்வையிடும் இடமாக இது உள்ளது. கார்த்திகை தீபக் கொண்டாட்டங்களில் ஆசிர்வாதம் பெறவும் ஆன்மீக நடைமுறைகளில் முழுமையாக ஈடுபடவும் விரும்பும் ஆயிரக்கணக்கானோரை இந்த ஆலயம் ஈர்க்கிறது. அதன் மதிப்பு, நேரம், என்ன அணிய வேண்டும் மற்றும் செயல்பாடுகளை அறிந்து கொள்வது இந்த புனித இடத்தின் முழுமையான அனுபவத்தை மேம்படுத்துகிறது. அருணாசலேஸ்வரர் கோயிலின் வரலாற்று முக்கியத்துவம். தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை அருணாசல கோயில் குறிப்பிடத்தக்க வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. இது ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தால் கட்டப்பட்டது. இது தென்னிந்தியாவின் கட்டிடக்கலை மாற்றங்களின் பல்வேறு விரிவாக்கங்கள் மற்றும் புதுப்பித்தல்களை அனுபவித்துள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களின் ஒரு பகுதியாக அக்னியை விளக்கும் வகையில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். இது சைவ மதத்தில் அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தை நமக்கு சொல்கிறது. சிவன் ஒரு உக்கிரமான தூணாக மாறிய இடத்தில் கோயில் நிறுவப்பட்டதாக ஒரு புராணக் கதை உள்ளது. இது அவரது பெரும் சக்தியை நிரூபிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக பல்லவர்கள் மற்றும் நாயக்கர்கள் போன்ற ஆயிரக்கணக்கான பின்பற்றுபவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஆலோசகர்களை ஈர்த்து வருகிறது. அருணாசலேஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டில் சமய, கலை மற்றும் தத்துவ சிந்தனைகளுக்கு முக்கியமான இடமாகும். திருவண்ணாமலை கோவிலின் வரலாறு மகத்தானது. அருணாசல கோவில் திருவண்ணாமலை. இது திருவண்ணாமலையின் அழகிய நகரத்தில் அமைந்துள்ளது. அருணாச்சலா கோயில் இந்தியாவின் மிகவும் மத வழிபாட்டுத் தலங்களில் ஒன்றாகும். இது தெய்வீக சக்தியின் உடல் அவதாரம் என்று நம்பப்படுகிறது. புனித அருணாச்சல மலையால் சூழப்பட்ட இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் வருவார்கள். திராவிட கட்டிடக்கலையின் சிறப்பை எடுத்துரைக்கும் அழகிய கோபுரங்கள், சிற்பங்கள் மற்றும் புனித பலிபீடங்கள் கோவிலில் உள்ளன.
கார்த்திகை தீபம் ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏற்றி ஒரு கண்கவர் காட்சியை உருவாக்கும் மிக முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றாகும். இந்த கோவில் ஒரு கலாச்சார மையமாகும். இது சடங்குக்காக ஒவ்வொரு கலையிலிருந்தும் பலரை ஈர்க்கிறது. ஆசிரமங்களால் நிரம்பிய அழகிய சுற்றுப்புறங்களால் உள்நோக்கமும் பக்தியும் அதிகரிக்கிறது. திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஆன்மீகம், வரலாறு மற்றும் சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அருணாசலேஸ்வரர் கோவில் தெய்வம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். அவர் உண்மையை குறிக்கும் அண்ட ஆற்றலின் உணர்ச்சிமிக்க பிரதிநிதியாக விளக்கப்படுகிறார். இக்கோயில் சிவபெருமானின் நினைவாக அண்ணாமலையார் புனித மலை அருணாச்சலத்துடன் தொடர்புடையது. இது நெருப்பின் பிரதிநிதித்துவம் என்று விளக்கப்படுகிறது. அருணாசலேஸ்வரரை வழிபடுபவர்கள் இது ஆன்மாவை தூய்மைப்படுத்தி உங்களுக்கு விடுதலையை தருவதாக நம்புகிறார்கள். இறைவனை பற்றிய நாட்டுப்புற கதைகள் அழிவுக்கு எதிரான படைப்பு என்ற நிரந்தர சுழற்சியில் அவரது செயல்பாட்டை வலியுறுத்துகிறது. மாற்றத்திற்கான ஊக்கியாக நெருப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. கார்த்திகை தீபத் திருவிழா அவரது தெய்வீக இருப்புக்கு மரியாதை செலுத்துகிறது. கோயிலின் ஆன்மீக மையம் அருணாசலேஸ்வரரை சைவ நம்பிக்கையின் முக்கிய தூணாக முற்றிலும் நிலைநிறுத்த ஆசீர்வாதம் மற்றும் நுண்ணறிவுக்காக விரும்பும் யாத்ரீகர்களை ஈர்க்கிறது. அருணாசலேஸ்வரர் கோவிலில் நேரங்கள். நீங்கள் கோயிலுக்கு வர விரும்பினால் நீங்கள் அருணாசலேஸ்வரர் கோயில் நேரத்தை பின்பற்ற வேண்டும். ஒன்று. பொது தரிசனம் காலை சிக்ஸ் ஏஎம் முதல் பதினெட்டு தேர்ட்டி பிஎம் வரை, மாலை நைன் தேர்ட்டி பிஎம் முதல் நைன் பிஎம் வரை. ரெண்டு. சிறப்பு தரிசனம் காலை ஐந்து முப்பது ஏஎம் முதல் ஏழு தேர்ட்டி ஏஎம் வரை, ஆறு முப்பது ஏஎம் வரை, மாலைக்கு மாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இரவு தரிசனம் இரவு எட்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. அருணாசலேஸ்வரர் கோவிலில் பூஜைகள் மற்றும் சேவைகள். ஒன்று. தினசரி பூஜைகள். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் சில முக்கியமான பாரம்பரிய சடங்குகள் கோயிலின் ஒளியை பாதுகாப்பதற்கான ஒரு பகுதியாக தினசரி பூஜைகளை உள்ளடக்கியது. இந்த சடங்குகள் பொதுவாக அடங்கும்.
நித்திய கல்யாணம். சூளகிரித்தாள் அருணாசலேஸ்வரர் மற்றும் பார்வதி தேவியை தினமும் ஒருமுறை திருமணம் செய்து கொள்ளும் வழிபாடு. அபிஷேகம். லிங்கத்தை சுத்தம் செய்து ஆசீர்வாதம் தேடும் நோக்கத்துடன் சிவலிங்கத்தை பால், தேன் மற்றும் நெய் ஆகியவற்றில் கழுவுதல். இரவு முழுவதும் மகா சிவராத்திரி கூடுதல் பூஜைகள் மற்றும் சிவபெருமானுக்கு தொடர்ச்சியான மந்திரம் மற்றும் பிரசாதம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு இரவு. கார்த்திகை தீபம் குலதெய்வத்திற்கும் மலைக்கும் தீபம் ஏற்றி கோவில் முழுவதும் அண்ணாமலை மலையில் விறுவிறுப்பான செயல்களைச் செய்து வரவேற்கலாம். மூன்றாவது ஹோமங்கள், தீ சடங்குகள். கோயிலில் ஹோமங்கள் வழங்கப்படுகின்றன. இந்த சடங்கு தீ பலிகள் சுற்றுப்புறத்தில் தூய்மையை உருவாக்குவதாகவும் சில கோரிக்கைகளை நிவர்த்தி செய்வதாகவும் கூறப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் காணிக்கைகளை கடவுளுக்கு செலுத்தும் பலியாக கருதப்படும் யாகத்தீயில் வைப்பதன் மூலம் பங்களிக்கலாம். நான்காம் அர்ச்சனா, மலர் பிரசாதம். அர்ச்சனை என்பது பூக்கள் கொடுப்பது மற்றும் சில மந்திரங்களை உச்சரிப்பது ஆகியவை அடங்கும். விசுவாசிகள் சுயநிறைவு அல்லது ஆன்மீக நோக்கத்திற்காக இந்த சடங்கை நடத்த விரும்புகிறார்கள். இது பக்தர்களை இன்னும் ஈர்க்கும். குறிப்பிட்ட சேவைகள் உள்ளன. இவற்றில் அடங்கும் சிறப்பு பூஜைகள். பல்வேறு பக்தர்கள் தழுவிய குறிப்பிட்ட விவரங்களைப் பொறுத்து சிறப்பு விழாக்கள் நடத்தப்படலாம். பிரசாதம் வழங்குதல். பக்தர்கள் பழங்கள் அல்லது இனிப்புகள் அல்லது தெய்வங்களுக்கு எந்த வகையான உணவு வகைகளையும் கொண்டு வரலாம். அதுவே பின்னர் பிரசாதமாக வழங்கப்படும். அருணாச்சலேஸ்வரர் கோவில் நுழைவு கட்டணம் மற்றும் பூஜை கட்டணம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்குச் செல்ல சிறந்த நேரம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலை தரிசனம் செய்ய அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை செல்ல சிறந்த நேரம். அபிஷேகம் கொண்ட அதிகாலை சடங்குகள் உங்கள் அனுபவத்தை அதிகரிக்கும் ஆன்மீக சூழலை உருவாக்குகின்றன. கூடுதலாக, கார்த்திகை தீபம் அல்லது மகா சிவராத்திரி போன்ற முக்கியமான நிகழ்வுகளை கொண்டாடுவது மிகவும் ஊக்கமளிக்கும், ஏனெனில் இது அதிக கூட்டத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் மிகவும் அமைதியான வருகையை விரும்பினால், குளிர்காலத்தில் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இந்த கோவிலுக்கு வர வேண்டும். நீங்கள் எளிமையான ஆடை அணிந்து சடங்குகளில் சேரவும், அமைதியை அனுபவிக்கவும், கோயிலின் ஆன்மீக ஆற்றலில் உங்களை மூழ்கடிக்கவும் சீக்கிரம் வர வேண்டும். நிலையான பாரம்பரிய உடையை அணியுங்கள்.
பாதணிகளை அகற்றவும். கோவில் எல்லைக்குள் நுழைவதற்கு முன் புனித இடங்களில் உங்கள் காலணிகளை அமைக்கவும். சடங்குகளை பின்பற்றவும், மரியாதையுடன் சடங்குகளில் சேரவும் மற்றும் கோயில் ஊழியர்களால் வழங்கப்படும் வழிமுறைகளை ஏற்றுக்கொள்ளவும். மௌனத்தை கடைப்பிடியுங்கள். குறிப்பாக பிரார்த்தனை மண்டலங்களுக்குள் அடக்கமாக அமைதியாக இருங்கள். பிரார்த்தனையில் ஆர்வத்துடன் ஈடுபடுங்கள். செய்யக்கூடாதவை: சத்தமாக நடந்து கொள்வதை தவிர்க்கவும், நிதானமாக பேசவும், இடையூறு விளைவிக்கும் சத்தங்களை தவிர்க்கவும். சிலைகளை தொடாதே, தெய்வங்களின் புனிதத்தை மதிக்கவும், உடல் தொடர்புகளை குறைந்தபட்சமாக வைத்திருக்கவும். உணவு அல்லது பானங்களை தவிர்க்கவும். கோவிலுக்குள் உணவு அல்லது பானங்களை எடுத்துச் செல்ல வேண்டாம். கவனச்சிதறல்களை தவிர்க்கவும். அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஆடை குறியீடு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள கோவிலின் மரியாதைக்கு நீங்கள் ஆடை குறியீட்டை பின்பற்ற வேண்டும். சுற்றுலா பயணிகள் அடக்கமான ஆடைகளை அணிய வேண்டும் என்பது ஒரு சாதாரண எதிர்பார்ப்பு. இதற்கு பாரம்பரிய ஆடைகள் தேவை. ஆண்களுக்கு சட்டையுடன் சேர்ந்து வேட்டி அல்லது நீண்ட கால் சட்டை அணிய விருப்பம் உள்ளது. இதற்கிடையில் பெண்கள் புடவைகள் அல்லது சல்வார் கமீஸ்களை தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் ஆடை குறியீட்டை பின்பற்றவில்லை என்றால் நீங்கள் கோவிலுக்குள் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டீர்கள். அதற்கு மேல் பல்வேறு விசுவாசிகள் வெள்ளை அல்லது குங்குமப்பூ உள்ளிட்ட ஆன்மீக முக்கியத்துவத்தை குறிக்கும் குறிப்பிட்ட வண்ணங்களை அணிய முடிவு செய்யலாம். இந்த அளவுகோல்களை கடைப்பிடிப்பது கோயிலை மதிக்கிறது மற்றும் யாத்திரை கூட்டத்தின் ஆன்மீக தன்மையை மேம்படுத்துகிறது. அருணாசலேஸ்வரர் கோவிலில் திருவிழாக்கள். கார்த்திகை தீபம் நேரம் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று நடைபெறும் திருவிழா. முக்கியத்துவம்: இது இருளின் மீது ஒளியின் வெற்றியின் சின்னமாகும். அண்ணாமலை மலையில் ஆயிரக்கணக்கான எண்ணெய் விளக்குகள் விநியோகம் மற்றும் சடங்கு விளக்குகள். மகா சிவராத்திரி நேரம் தமிழ் நாட்காட்டியில் மாசி அமாவாசை அன்று நடைபெறும். முக்கியத்துவம்: இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் சிவன் மற்றும் சக்தியின் ஐக்கியத்தையும் குறிக்கிறது. நடவடிக்கைகள்: இரவில் சிறப்பு பிரார்த்தனைகள், மந்திரங்கள் மூலம் இறைவனிடம் முறையிடுதல், இரவில் அபிஷேகம் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள். ஆடிப்பூரம் நேரம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் பெரிய சோழ மன்னர்களை வரவேற்கும் வகையில் நடைபெறும்.
முக்கியத்துவம் இந்த சிலை பார்வதி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. செயல்பாடுகள் சிறப்பு பூஜைகள் மற்றும் தெய்வங்களுக்கு புதிய ஆடைகளை வழங்குதல் ஆகியவை இதில் அடங்கும். தைப்பூசம் நேரம் தமிழ் மாதமான தையில் நடைபெறும். இது ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் வருகிறது. முக்கியத்துவம் முருகப்பெருமானின் அன்னை பார்வதியுடன் அன்பிற்குரியவர்களின் அம்சத்தை அடையாளமாக விளக்கும் தருணங்களை வரவேற்கிறது. செயல்பாடுகள் குறிப்பிட்ட நடவடிக்கைகளில் விழாக்கள், அணிவகுப்புகள் மற்றும் பிற விழாக்கள் ஆகியவை அடங்கும். சித்திரை திருவிழா நேரம் சித்திரை மாதம் பிரசித்தி பெற்றது. முக்கியத்துவம் அருணாச்சலேஸ்வரர் மற்றும் பார்வதி தேவியின் சொர்க்க திருமணத்தை கொண்டாடுகிறது. செயல்பாடுகள் கலாச்சார நிகழ்ச்சிகள். பங்குனி உத்திரம் நேரம் இது பொதுவாக பங்குனி மாதத்தில் நடைபெறும். முக்கியத்துவம் பல கடவுள்களின் திருமணத்தை கொண்டாடுகிறது. செயல்பாடுகள் குறிப்பிட்ட விழாக்கள், தியாகங்கள் மற்றும் கூட்டுக் கூட்டங்கள். அருணாசலேஸ்வரர் கோவிலுக்கு ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு தளத்தை பார்க்கவும். விண்ணப்பத்தை திறந்த பிறகு தர்ஷன் டிக்கெட் டேப்பில் கிளிக் செய்யவும். சாதாரண தரிசன டிக்கெட் அல்லது சிறப்பு தரிசன டிக்கெட் போன்ற டிக்கெட்டின் பாணியை தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் விரும்பும் வருகை தேதி அல்லது வாடிக்கையாளர் மற்றும் நிறுவனத்திற்கு மிகவும் வசதியான நாளை தேர்வு செய்யவும். நீங்கள் விருப்பமான பணம் ஐ credit, debit card, net banking அல்லது பொருத்தமான வேறு ஏதேனும் கட்டண முறையை தேர்ந்தெடுக்கவும். பணம் செலுத்துதல் உறுதிப்படுத்தலுடன் தொடர்வதற்கு முன் அனைத்து தகவல் உள்ளீடுகளையும் இருமுறை சரிபார்க்கவும். கட்டணத்தை உறுதிப்படுத்தியவுடன் மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்தி மூலம் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த உறுதிப்படுத்தலில் முன்பதிவு விவரங்கள் மற்றும் கியூஆர் குறியீடு எண் அல்லது டிக்கெட் குறிப்பு எண் இருக்கும். அருணாசலேஸ்வரர் கோயிலுக்கு அருகில் செய்ய வேண்டியவை. கிரிவலம் இந்த புனித பயிற்சியில் பக்தர்கள் புனித மலையை சுற்றி வருகின்றனர். இந்த பாரம்பரியத்தை பின்பற்றுபவர்களில் பலர் முழு நிலவு இரவுகளில் பயணம் மேற்கொள்கின்றனர். இது ஆவியை சுத்தப்படுத்துகிறது மற்றும் தெய்வீக ஆற்றலுடன் இணைக்கிறது என்று நம்புகிறார்கள். ரமண ஆசிரமம் கோவிலில் இருந்து சிறிது தூரத்தில் அமைந்துள்ள இந்த ஆசிரமம் புகழ்பெற்ற முனிவர் ஸ்ரீ ரமண மகரிஷிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. விருந்தினர்கள் அமைதியான மைதானத்தின் வழியாக நடக்கவும், அமைதியான இடங்களில் சிந்திக்கவும், ஆன்மீக தத்துவம் பற்றிய விரிவுரைகளை கேட்கவும் இலவசம். இது தியானத்திற்கான சிறந்த இடமாக அமைகிறது.
ஸ்கந்தாஷ்ரம் மற்றும் விருபாக்ஷா குகை. இந்த பழமையான குகைகள் அருணாசல மலையில் காணப்படுகின்றன. அவை தியானம் செய்ய அனுமதிக்கின்றன மற்றும் இங்கு நாட்களை கழித்த ஸ்ரீ ரமண மகரிஷியின் இருப்பைப் பற்றிய நுண்ணறிவை காட்டுகின்றன. செழுமையான பசுமையால் சூழப்பட்ட குகைகள் அமைதியான சூழலை உருவாக்க உதவுகின்றன. அருணாசல மலை. அருணாச்சல மலையின் உச்சிக்குச் சென்றால் இயற்கையின் அற்புதமான காட்சிகளை வழங்குகிறது. பயணம் ஆன்மீக ரீதியில் செழுமைப்படுத்துகிறது மற்றும் சிவபெருமானுடன் அதிக தொடர்பை நோக்கமாகக் கொண்ட பின்பற்றுபவர்கள். உள்ளூர் சந்தைகள். கோவிலின் வண்ணமயமான சந்தைகள் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள், மத மற்றும் ஆன்மீக இலக்கியங்களை வாங்குவதற்கு சிறந்த இடத்தை வழங்குகிறது. உள்ளூர் சாப்பாட்டு இடங்களில் நீங்கள் சுவையான தென்னிந்திய சிற்றுண்டிகளையும் உணவையும் அனுபவிக்க முடியும். மாலை ஆரத்தி பூஜை. மாலை ஆரத்திக்காக அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்குச் செல்வது மிகவும் வசீகரமானது. ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக உணர்வுடன் பாடல்கள் மற்றும் மந்திரங்கள் நிறைந்த சூழல்ல. அறிமுகம். அருணாசலேஸ்வரர் கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான மதத்தலமாகும். நெருப்பை குறிக்கும் பஞ்சபூத ஸ்தலம் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயில் திராவிட கட்டிடக்கலைக்கு பிரபலமானது. செதுக்கல்கள் மற்றும் கோபுரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதன் வரலாறு பல்வேறு புனைவுகள் மற்றும் மத பழக்க வழக்கங்களை கொண்டுள்ளது. இது பக்தர்கள் மற்றும் பார்வையிடும் இடமாக இது உள்ளது. கார்த்திகை தீபக் கொண்டாட்டங்களில் ஆசிர்வாதம் பெறவும், ஆன்மீக நடைமுறைகளில் முழுமையாக ஈடு.